Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனலில் உருவகம் உவமை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஃபுல் டீடைல் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஷார்ட்கட்டோட அந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணி கீழே கூடிய உருவகம் வேர்ட்ஸ் எப்படி உருவகம் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், ஸோ கொடுத்துருக்க பாதமலர், இந்த வேர்டை வந்து ரெண்டாக பிரிங்க. பாதம் குட்டல் மலர்னு சொல்லி வரும். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், மனிதரோட உடல் பாகங்கள் வந்தது அப்படின்னா அல்லது மனிதரோட ஒன்றி இருக்கக்கூடியது வருது அப்படின்னா ஒரிஜினல் சொல்லி போடுங்க, ஓ அப்படி சொல்லி மென்ஷன் பண்ணோம். ஸோ பாதம் அப்படின்றது ஒரிஜினல், மலர் அப்படின்றது டூப்ளிகேட். ஸோ நம்ம ஷார்ட்கட் படி உருவம் வந்து என்ன பண்ணிடும், ஓடி போயிடும். ஸோ மனிதர்களை பார்த்தா உருவம் ஓடி போயிடும். அப்போ ஓடி வந்தால் உருவகம். ஸோ அதுக்கு ஆப்போசிட் அடிவோ வந்தால் உவமை போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ ஓடி வந்திருக்கு. ஸோ நம்ம தான் சொல்லியிருக்கோம், உருவம் வந்து நம்மளை பார்த்தா என்ன பண்ணிடும், ஓடி போயிடும். ஸோ அப்போ ஓடி வந்தால் உருவகம். அப்போ இந்த வேர்டு வந்து உருவகம். ஸோ கீழே கூடிய முத்திக்கனி. ஸோ முத்தி அப்படின்னா முத்தி அடைதல். ஸோ மனிதர்கள் தான் முத்தி அடைவாங்க. ஸோ இது மனிதர்களுடைய ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது ஒரிஜினல், கனி வந்து டூப்ளிகேட். ஸோ உருவகம். விரல் பூ. ஸோ விரல் வந்து மனிதரோட உடல் பாகம் தான். ஸோ ஒரிஜினல், பூ வந்து டூப்ளிகேட். ஸோ உருவகம். மொழி அமுது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா மொழி வந்து மனிதரோட ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது ஒரிஜினல், அமுது வந்து டூப்ளிகேட், உருவகம். வியர்வை வெள்ளம். ஸோ வியர்வை வெள்ளத்தை பொறுத்த வரைக்கும் வியர்வை வந்து மனிதர்களுக்கு வரக்கூடியது தான். ஸோ ஒரிஜினல், வெள்ளம் வந்து டூப்ளிகேட், உருவகம். ஸோ இதுக்கான full detailed video full and full shortcut மெத்தடில் எப்படி உருவகம் அண்ட் உவமை தொகை கண்டுபிடிக்கிறது அப்படி சொல்லி ஒரு டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம போய் பார்த்துருவாங்க. Thank you.